வணக்கம். இலங்கையின் தலைப்புச் செய்திகளிற்காக நான் ஹரிணி. ஜனாதிபதி Anura Kumara யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் வடக்கில் நிலவும் காணி பிரச்சினையை மீளாய்வு செய்து மக்களிடம் காணிகளை மீள ஒப்படைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என கூறியுள்ளார். அதனோடு அவர் மேலும் தெரிவித்த போது, மக்களின் காணிகள் மக்களுக்கே சொந்தமாக இருக்க வேண்டும். அபிவிருத்தி நோக்கங்களுக்காகவோ அல்லது பாதுகாப்பு காரணங்களுக்காகவோ அரசாங்கம் நாட்டின் எந்த இடத்திலும் நிலங்களை கையகப்படுத்த முடியும் என்பதை சுட்டிக்காட்டிய ஜனாதிபதி, அந்த காணிகளுக்கு பதிலாக மற்ற காணிகளை மக்களுக்கு வழங்க வேண்டும் என்று கூறியுள்ளார். வடக்கின் மக்கள் ஏராளமான பிரச்சினைகளை கொண்டுள்ளனர் என்பதை எடுத்துக்கொண்ட ஜனாதிபதி, கல்வி, சுகாதாரம், போக்குவரத்து மற்றும் விவசாயம் உள்ளிட்ட வடக்கின் முழு அரசு சேவையையும் மேலும் வலுப்படுத்துவதில் சிறப்பு கவனம் செலுத்துவதாகவும் உறுதியளித்துள்ளார். அரசியலமைப்பு திருத்தமின்றி முன்னாள் ஜனாதிபதிகளின் அனைத்து வரப்பிரசாதங்களையும் குறைக்க முடியும் என அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி Anura Kumara தலைமையிலான அரசாங்கம் முன்னாள் ஜனாதிபதிகளின் சலுகைகளை குறைப்பதற்கு தீர்மானித்தது. முன்னாள் ஜனாதிபதிகளின் சலுகைகள் மற்றும் வரப்பிரசாதங்களை அரசியலமைப்பு திருத்தத்திற்கு பின்னரே குறைக்கவோ அல்லது திருத்தவோ முடியும் என சட்ட வல்லுநர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். இந்த நிலையில் அரசியலமைப்பை திருத்தாமல் நீக்கக்கூடிய முன்னாள் ஜனாதிபதிகளின் வரப்பிரசாதங்கள் மற்றும் சலுகைகள் அனைத்தும் நீக்கப்படும் என அமைச்சர் பிமல் ரத்நாயக்க குறிப்பிட்டுள்ளார். தெங்கு அபிவிருத்தி அதிகார சபையின் தவிசாளர் சாந்த ரணதுங்க இரண்டு வாரங்களுக்குள் தேங்காய் விலை நிச்சயமாக குறையும் என தெரிவித்துள்ளார். நாட்டில் தற்போது நிலவும் தேங்காய் தட்டுப்பாட்டை நிவர்த்தி செய்வதற்காக இன்னும் இரண்டு வாரங்களில் இருநூறு மில்லியன் தேங்காய்களை இறக்குமதி செய்ய அரசாங்கம் எதிர்பார்த்துள்ளதாகவும் கூறியுள்ளார். இறக்குமதி செய்யப்படவுள்ள இந்த இருநூறு மில்லியன் தேங்காய்களை தேங்காய் பால்மா, தேங்காய் பால் பவுடர் மற்றும் குளிரூட்டப்பட்ட தேங்காய் என்று மூன்று வகைகளின் அடிப்படையில் இறக்குமதி செய்யவும் தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் ஜனாதிபதி அனுரகுமாரவிடம் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் கிட்டத்தட்ட நூற்றி எழுபது பணியாளர்கள் மூன்று வருடங்களாக சம்பளமின்றி பணியாற்றியுள்ளதாக சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த பணியாளர்கள் சம்பளம் இல்லாமல் அரச நிறுவனம் ஒன்றில் எந்த அடிப்படையில் சம்பந்தப்பட்ட வைத்திய அதிகாரி பணிக்கு அமர்த்தியுள்ளார் என அர்ச்சுனா கேள்வி எழுப்பியுள்ளார். இந்த விடயம் குறித்து கதைப்பதற்கு சென்ற பல பணியாளர்களை வைத்தியசாலையை விட்டு வெளியேற்றியதுடன் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக நான் கதைப்பதற்கு சென்ற போது எனக்கு எதிராக வழக்கு பதிவு செய்ய செய்துள்ளார்கள் என கூறியுள்ளார். யாழ் மாவட்ட செயலகத்தில் ஜனாதிபதி Anura Kumara தலைமையில் இடம்பெற்ற ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் கலந்து கொண்ட நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் யாழ் மாவட்ட மற்றும் தெளிப்பளை பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டங்களின் தீர்மானங்களை புறம் தள்ளி தையிட்டியில் நிர்மாணிக்கப்பட்ட விகாரை அகற்றப்பட வேண்டும் என தெரிவித்துள்ளார். அதோடு தையிட்டி விகாரை அமைந்துள்ள பகுதியில் உள்ள தனியாருக்கு அருகிலுள்ள விகாரை காணிகளை வழங்குவதற்கு அல்லது அவர்களுக்கு நஷ்ட ஈடு வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்க முடியும் என வடக்கு மாகாண ஆளுநர் தெரிவித்துள்ளார்.
அது மட்டுமல்லாமல் சட்டவிரோதமான முறையில் மதில் கட்டினாலோ அகற்ற சட்டம் இருக்கையில் சட்டவிரோதமான முறையில் ஒருங்கிணைப்பு குழு தீர்மானங்களையும் மீறி அடாத்தாக கட்டப்பட்ட விகாரை அகற்றப்பட வேண்டும் என்றும் அது எந்த விதத்திலும் இன நல்லிணக்கத்திற்கோ மாற்றத்திற்கோ ஏற்றதல்ல எனவும் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் சுட்டிக்காட்டியுள்ளார். மாதிவளையில் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள வீடுகளுக்காக மாதாந்தம் அறவிடப்படும் இரண்டாயிரம் ரூபாய் வாடகையை அதிகரிக்குமாறு கோரப்பட்டுள்ளது. பொதுமக்கள் உரிமைகளை பாதுகாக்கும் தொழிற்சங்க ஒன்றியத்தின் அங்கத்தவர் ரவீந்திர ஜெயசிங்க இந்த கோரிக்கையை விடுத்துள்ளார். மாதிவெளியில் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள வீடுகள் மதிப்பாய்வு செய்யப்பட வேண்டும். இதற்கான நடவடிக்கைகளை மதிப்பாய்வு திணைக்களம் மேற்கொள்ள வேண்டும். இதற்கமைய நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள வீடுகளுக்கு அமைய வாடகையை அறவிடுவதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் உரிமைகளை பாதுகாக்கும் தொழிற்சங்க ஒன்றியத்தின் அங்கத்தவர் சட்டத்தரணி ரவீந்திர ஜெயசிங்க வலியுறுத்தியுள்ளார். வவுனியாவில் தொடருந்து மோதி போக்குவரத்து போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவர் காயமடைந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். யாழிலிருந்து Colombo நோக்கி சென்ற தொடருந்து வவுனியா ஔசத்தப்பேட்டிய பகுதியில் தொடருந்து கடவையை கடக்க முற்பட்ட மோட்டார் சைக்கிளுடன் மோதி விபத்துக்குள்ளானது. குறித்த விபத்தில் மோட்டார் சைக்கிள் சாரதியான போக்குவரத்து போலீசார் காயமடைந்துள்ளதோடு வவுனியா பொது வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் தொடர்பில் ஈரப்பெரியங்குளம் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். கடந்த அரசாங்கங்களின் காலத்தில் நடைபெற்ற மோசடி, சட்டவிரோத சொத்து குவிப்பு விடயங்களுடன் தொடர்புடைய பதினோரு வழக்குகள் தற்போதைக்கு தூசு தட்டப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அத்தோடு முன்பு நடைபெற்ற ஊழல் மோசடி மற்றும் சட்டவிரோத சொத்து குவிப்புகள் விடயங்கள் தொடர்பில் வழக்குகள் பதியப்பட்டு பின்னர் விசாரணைகளை நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த பதினோரு வழக்குகளையே மீண்டும் முன்னெடுக்க தற்போது தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அதன் பிரகாரம் நான்கு வழக்குகளின் விசாரணைகளை நிறைவு செய்துள்ள குற்றப்புலனாய்வு பிரிவு போலீசார் சட்டமா அதிபரின் ஆலோசனைக்காக அவற்றை அனுப்பி வைத்துள்ளார். மேலும் நான்கு வழக்குகள் தொடர்பான கோப்புகள் லஞ்சம் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன. ஏனைய மூன்று வழக்குகள் தொடர்பிலும் துரிதமான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. பெரும்பாலும் உள்ளூராட்சி தேர்தலுக்கு முந்தைய காலகட்டத்தில் முன்னைய அரசின் ஐந்துக்கும் மேற்பட்ட முன்னாள் அமைச்சர்கள் கைது செய்யப்படலாம் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. சட்டவிரோதமாக கொண்டு வரப்பட்ட வெளிநாட்டு சிகரெட்டுகளுடன் சந்தேக நபர் ஒருவர் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த சந்தேக நபர் துபாயிலிருந்து இன்றைய தினம் கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்துள்ளார். இதனையடுத்து அவர் விமான நிலையத்தின் வழியாக விமான நிலையத்தை விட்டு வெளியேற முயன்ற போது சுங்க அதிகாரிகளால் சோதனைக்குட்படுத்தப்பட்டுள்ளார். அனைத்து கள்வர்களையும் பிடிப்போம் என தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் சூளுரைத்துள்ளது என நாடாளுமன்ற உறுப்பினர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். அதோடு மஹிந்த ராஜபக்சர்கள் மாத்திரமன்றி அனைத்து கள்வர்களும் பிடிக்கப்படுவர். அரசாங்கம் கள்வர்களை பிடிப்பதற்கு முனைப்பு காட்டும் போது சஜித், நாமல், விமல் வீரவன்ச போன்றவர்கள் அதனை தடுக்க முயற்சிக்கின்றனர். தற்பொழுது அவர்கள் எல்லோரும் ஒன்றிணைந்து கொண்டுள்ளனர். துறைமுகத்திலிருந்து தங்கம் கடத்தப்பட்டதாக குற்றம் சுமத்தப்படுகின்றது.
அவ்வாறான தங்க கடத்தல்கள் கொள்கலனூடாக இடம்பெறவில்லை. எனவே இது தொடர்பில் விசாரணை நடத்தி உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது என குறிப்பிட்டுள்ளார். கிளிநொச்சி ராமநாதபுரம் வவுனியா ஈச்சங்குளம் பகுதி போலீசாரின் செயற்பாடுகளால் போலீஸ் நிலையங்களை மூடுமாறு மக்கள் விரக்தியில் தன்னிடம் தெரிவித்ததாக அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்தார். ஜனாதிபதி தலைமையில் இன்று நடைபெற்ற யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் யாழ்ப்பாணத்தில் போதைப்பொருள் வியாபாரம் உள்ளிட்ட சட்டவிரோத வியாபாரங்களை கட்டுப்படுத்த போலீசார் நடவடிக்கை எடுப்பதில்லை என குற்றம் சாட்டியுள்ளார். தமது பகுதியில் போலீஸ் நிலையம் இருந்தும் சட்டவிரோத செயற்பாடுகளை கட்டுப்படுத்த முடியவில்லை என்றால் எதற்காக போலீஸ் நிலையம், அதனை மூடிவிடுங்கள் என என்னிடம் மக்கள் தெரிவித்தனர் என்று சுட்டிக்காட்டியுள்ளார். மன்னார் நீதவான் தலைமன்னார் கடற்பரப்பில் கடற்றொழிலில் ஈடுபட்ட பதினேழு இந்திய கடற்றொழிலாளர்களையும் தொடர்ந்தும் விளக்கமறியலில் வைக்க உத்தரவிட்டுள்ளார். இலங்கை கடற்பரப்பில் அத்துமீறி நுழைந்து சட்டவிரோத முறையில் கடற்றொழிலில் நடவடிக்கையில் ஈடுபட்ட பதினேழு இந்திய கடற்றொழிலாளர்கள் கடந்த வருடம் டிசம்பர் மாதம் இருபத்தி நான்காம் திகதி அதிகாலை தலைமன்னார் கடற்படையினரால் கைது செய்யப்பட்டிருந்தார். இதன்போது விசாரணைகளை மேற்கொண்ட மன்னார் நீதவான் குறித்த கடற்றொழிலாளர்களை எதிர்வரும் பிப்ரவரி மாதம் ஏழாம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்க உத்தரவிட்டுள்ளார்.